பெங்கல் புயல் தாண்டவத்தை பாருங்கள். கண்டினியூஸாக நேற்று நைட்லேருந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. நிறுத்தவே நிற்கவே இல்லை. மக்கள் வந்து இப்படி வந்து வேற எங்கேயுமே போகாமல் வீட்டுக்குள்ளேயே உடஞ்சி முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகி போயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா மழை தண்ணி போகிறத பார்ப்பீங்க. எவ்வளோ தண்ணி போகிறது பாருங்கள். புயலுடைய தாக்கம் வந்து சென்னைக்கு அடிக்கடி வருஷம் ஒரு ஒரு வருஷ கடைசி இதையும் வந்து வெள்ளத்தின் இதில் வந்து நம்ம எவ்வளவோ பாதிக்கப்படுறோம். ஆனால் எந்த வித உணர்வும் இல்லாமல் மக்களும் அப்படியே வந்து எந்த வித உணர்வற்று போய் கனிம வளங்களை சுரண்டுறது, இதை தோண்டுறது, கொள்ளையடிக்கிறது, மண்ணை திருடுறது, மலையை திருடுறது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை திருடுகளை வேடிக்கை பார்த்துட்டே நின்றுட்டு இருந்தாங்கன்னா இப்படி தான் போகும். இயற்கை அழிவை வந்து பேரழிவை வந்து யாராலும் தடுக்க முடியாது. இயற்கையை நம்ம பாதுகாக்கலை அப்படின்னா அதை நம்மளை வந்து இயற்கை வந்து நம்ம அதுக்கு காவு வாங்கிறன்றது ரொம்ப அப்பட்டமான உண்மை. இனிமேலாவது மக்கள் திருந்தினா சரி. மக்கள் வந்து கனிம வளங்கள் திருடுறவனையும், நிலத்தை பிடுங்குறவனையும், அந்த பொருட்களை ஆட்டையை போடுற மலையை திருடுறவனையும், மலை மண்ணு பூமிக்கு அடியில் பல விதமான இது தோண்டி சுரங்கம் தோண்டுறவனையும் தெளித்து ஓர விட்டு அடித்து கொன்னா தான் மக்கள் வந்து வருங்கால சந்ததி உருப்படியாக வாழ முடியும். இல்லை அப்படின்னா வந்து அடுத்த ஜென்ரேஷன் 2-3 தலைமுறையில் மனித சமுதாயமே அழிஞ்சா கூட அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்படியே வர்ற அரசியல்வாதி எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருந்தால் எப்படி போக முடியும்? மனித சமயம் வாழும்.